நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டு அரசு மருத்துவமனை செல்லும் சாலையில் உள்ள SVR பகுதியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சுற்றுவட்டார பகுதியில் பெய்யும் மழைநீர் கழிவுநீர் கால்வாய் வழியாக செல்கிறது. மேலும் கால்வாயை முறையாக பராமரிப்பு செய்யாததால் அதிக அளவு குப்பைகள் சூழ்ந்து காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் இன்று பெய்த மழையின் காரணமாக கால்வாய் வழியாக மழைநீர் சீராக செல்ல வழியில்லாமல் கழிவுநீருடன் மழைநீரும் சேர்ந்து ஒரு சில வீடுகளுக்குள் புகுந்ததாகவும் குடியிருப்புகளுக்கு முன்பு கழிவுநீர் தேங்கியுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து அப்பகுதியில் தேங்கியுள்ள கழிவுநீரால் துர்நாற்றம் ஏற்படுவதுடன் நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இங்கே மட்டும் க்ளீன் பண்ணுறது.
இந்த லைன் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்க்கு மேலே.
20 வீடு, 20 வீடு. அண்ணா, நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.